இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் நண்டு தான். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தான் நண்டு கிடச்சிது. ஒரு ரெண்டு மூணு டைம் நண்டு வாங்கணும்னு தேடி போனால் கிடைக்காது. அப்படியே கிடைச்சாலும் ரேட்டு ஜாஸ்தியாக இருக்குமா, அதனால வாங்காம வேறு ஏதாவது மீன் வேறு ஏதாவது இறாலோ என்ன கிடைக்குதோ அதை வாங்கிட்டு வந்துடுவேன். இன்றைக்கி நண்டு வாங்கியே ஆகணும் பிளானில் தான் வாங்க போனேன். நாங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நண்டு கொஞ்சம் ரேட்டு கம்மியாக தான் இருந்தது. அதனால ஒரு அரை கிலோ வாங்கி எடுத்துட்டேன். நண்டு பார்க்கறதுக்கு ரொம்ப பெருசு பெருசாகவே நல்லா இருந்துச்சு. அங்கேயே க்ளீன் பண்ணி வாங்கி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதுக்கு மசாலா ரெடி பண்ணணும். அதுக்கு இந்த தேங்காய் தான் துருவணும். இப்போ இந்த நம்ம தேங்காய் துருவும் போது அதில் இருக்கிற நார்லாம் அப்படியே நம்ம துரும்போது தட்டில் அப்படியே கொட்டுறதை பார்த்துருப்போம். அந்த மாதிரி கொட்டாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஐடியா சொல்லவா? நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த தேங்காய் மூடியை இந்த மாதிரி தண்ணியில் நனைச்சிட்டு மேலக்க சும்மா கையில் அப்படியே தேய்ச்சி விட்டோம்னா அதில் இருக்கிற நாரெல்லாம் பாதி அப்படியே வந்துடும். அதுக்கு மேலே நல்லா பெருசு பெருசாக நாரெல்லாம் இந்த மாதிரி பிச்சு எடுத்துகிட்டு திரும்பவும் ஒரு தடவை சுரண்டி எடுத்து லேசாக கை க கத்தி வச்சு கூட சுரண்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா கையில் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டால் போதும். தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் கையில் வாஷ் பண்ணிட்டோம்னா இருக்கிற நார்லாம் அதிலே வந்துடும். இதுக்கப்புறம் நம்ம தேங்காய் துருவும் போது முன்னே அதிகமாக கொட்டும் இல்லையா, அந்த அளவுக்கு நான் அந்த நார் கொட்டாத விட கொஞ்சம் லைட்டாக கொட்டும், அவ்வளோதான். இதுக்கப்புறம் துருவின தேங்காய் கூட நம்ம மசாலாக்காக நான் காரத்துக்கு இந்த மிளகு சீரகம் சேர்த்துப்பேன். மிளகு, சீரகம், சோம்பு, கசகசா, கொஞ்சமாக பொட்டுக்கடலை, அப்புறம் இஞ்சி பூண்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். இதில் பச்சை மிளகா கூட ஒரு சேர்த்து அரைக்கலாம். நான் பையனுக்கும் கொடுக்கறதுனால பச்சை மிளகா அரைக்கும் போது சேர்த்துக்க மாட்டேன். ஏன்னா அரைச்சி சேர்த்தா காரம் அதிகமாக இருக்கும் இல்லையா, அதனால இஞ்சி பூண்டு மட்டும் சேர்த்து அப்படியே அரைச்சிப்பேன். வெங்காயம் தக்காளி வதக்கும் போது பச்சை மிளகா சேர்த்து வதக்கிப்பேன். இப்போ நம்ம சேர்த்துருந்த மிளகு, சீரகம், கசகசா, சோம்பு, பொட்டுக்கடலை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம எப்பவும் போல் நண்டு கிரேவி வைக்க வேண்டியதான். நான் என்ன எப்போ நண்டு வாங்கினாலுமே செய்கிறது நண்டு கிரேவி தான் செய்வேன். ஏன்னா நண்டு கிரேவினா கொஞ்சமாக கரெக்டாக வச்சுன்னா ஒரு வேளைக்கு சாப்பிட்டோமா அதோட வேலை முடிஞ்சோமான்ற மாதிரி இருக்கும். அதுக்கு மேலே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மீந்த மாதிரி இருந்தால் நைட்டு நான் மட்டும் சாப்பிட்ற மாதிரி இட்லிக்கு தோசைக்கு தொட்டுப்பேன். ஏன்னா இந்த நண்டு கிரேவி இட்லிக்கு தோசைக்கு சூப்பராக இருக்கும் இல்லையா. எப்பயாவது மிச்சம் இருக்கிற டைமில் அது மாதிரி பண்ணுவோம். இப்போ தாளிப்புக்கு கடுகு போட்டு பொரிஞ்சதும் பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிட்டு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி அதையும் சேர்த்து வதக்கிப்பேன். அதுக்கப்புறம் வாஷ் பண்ண நம்ம நண்டை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா கிளறி விட்டுக்கணும். இந்த நண்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே கொஞ்சமாக அந்த சூட்லேயே கொஞ்சம் வெந்த மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறமா நம்ம மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி மட்டும் ஊற்றினா போதும். ஏன்னா கிரேவி இல்லையா, குழம்புன்னா கொஞ்சம் அதிகமாக தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ நண்டு போட்டதுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்ச மசாலா இருக்கு இல்லையா, தேங்காய், இந்த கசகசா, மிளகு, சீரகம்லாம் அதெல்லாம் போட்டு அரைச்சி அந்த பேஸ்ட் இது கூட சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கிளறி விட்டுப்பேன். இப்போ மிக்சியை கழுவி ஊற்றிட்டு அந்த தண்ணியெல்லாம் சேர்த்து ஊற்றிட்டு நல்லா கிளறினதுக்கப்புறம் மசாலாவுக்கு வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள், கரம் மசாலா இது மட்டும் தான் சேர்ப்பேன். எக்ஸ்ட்ரா எதுவுமே சேர்க்க மாட்டேன். இதுவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதெல்லாம் போட்டு நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் நல்லா நண்டு மூடி போட்டு நல்லா மூடி வச்சதுக்கப்புறம் நண்டு கிரேவி ரெடி ஆகிடுச்சு. கூடவே ரசத்துக்கும் ரெடி பண்ணிட்டேன். இன்றைக்கி சண்டே லஞ்சு மெனு நல்லா காரசாரமான நண்டு கிரேவியும் முட்டையும் ரசமும் தான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட.